கையை கட்டுங்க, வாயில் கை வைங்க. ஓகே, இப்போ தம்பி படிக்க போகிறான். இது என்ன? ஆப்பிள்.
ஆப்பிளே
ஆப்பிள் சொல்லுடி தங்கம். Apple.
ஆப்பிளை
Album.
ஆவலம் அனுபம் ஏழு
Album. Aeroplane. Hanger.
நீங்கள்
Axe.
பேச்சு
Ball.
வாரி
Balloons.
Varun
Banana.
Banana
Butterfly.
பஜல்
Butterfly.
வாழப்படும்
வாழைப்பழம். இது
வெட்டுச்சி
பட்டாம்பூச்சி. இது
ஏழு
பேகு. சூப்பர். இது
ரெண்டு
இது என்னடி தங்கம்?
நான்கு
மாடு. கவ்.
நாலு கோ கோ த்ரீ
கவ். செரிஸ். கார்.
டல்
நண்டு.
தண்ணி ஆ
கிராப். தேங்காய்.
தேங்காய்
கோகனட்.
தொண்டை
கோகனட். இங்கே பாருடி, அம்மாவை பாரு. டக். இங்கே பாரு. இது என்ன? இங்கே பாரு.
போ
டக்.
பத்து ஆறு
வாத்து. பேரிச்சம்பழம்.
ஏழு
டேட்ஸ். சொல்லுடி தங்கம், இங்கே பாரு. டேட்ஸ்.
நாலு
மாடி பஸ்.
நாலு
டபுள் டக்கர்.
நாலு
கழுதை. டாங்கி. சொல்லு, அப்படிலாம் மிதிக்க கூடாதுப்பா, தொட்டு கும்பிடுப்பா. சொல்லுடி தங்கம். டாங்கி. டால். சொல். அப்பே அப்புறம் இதுதான் எனக்கு பிடிக்காது. தங்க பிள்ளை, நல்ல பிள்ளை. டால். டால். பொம்மை. ஐ. கண். ஈகிள். கழுகு. சொல்லுப்பா. இது என்ன? இது என்ன? இது என்ன? யானை. எலிஃபண்ட். இது என்ன? இது என்ன? ட்ரெயின். விரைவு புகை வண்டி. இது என்ன? அது இது என்ன? இது என்ன? முட்டை. எக்கு. இது என்ன? இது என்ன தங்கப்பிள்ளை? இது என்ன? இது மீனாடி. ஃபிஷ். இது என்னடி தங்கம்? ஃபேனாடி. மேலே போடணுமாடி. சரிடி. இது என்ன?
ஃப்ரூட்ஸ் பழங்கள்.
பங்கல்.
இது என்னடி?
வடை.
தவளையடி.
தலை.
ஃப்ராக்.
தலை.
இது என்னடி? ஃப்ளவர்ஸ்.
தலை.
பூக்கள். பூக்கள் சொல்லுடி. அப்படி பண்ணக்கூடாதுடி தங்கம். இது என்னடி? இது என்னடி மகிழா?
துப்பாக்கி.
துப்பாக்கி அடி அது. சரிடி, சூப்பர் டி, கன். இது என்ன? இது தம்பிக்கு பிடிக்கும்ல?
சாச்சி.
திராட்சை அடி, சூப்பர் டி.
அப்புறம்.
இது என்ன? இது இது தங்க பிள்ளைக்கு தெரியும்ல. இது என்னடி? இது ஆடாடி, சூப்பர் டி, வெரி குட் டி தங்கம்.
நாலு.